தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ளாக இருக்குமானால் நீங்கள் என்ன செய்ய முடியுமா? எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி பெற முடியும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, நீ ஜெயிக்கணுமா, என் வார்த்தை உனக்குள்ளாய் வைத்திரு. வார்த்தையாகிய கிறிஸ்து நமக்குள்ளாய் பூரணமாய் தங்கி இருக்கிற போது ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும். அது மாத்திரம் அல்ல, அதே யோவான் பதினைந்துல நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனமும் இப்படி சொல்லுகிறது, நீ என்னில் நிலைத்திருங்கள். பாருங்க, அவர் சொல்றாரு, என்னில் நிலைத்திருங்கள். கிறிஸ்துவ வாழ்க்கையில கிறிஸ்துவோடு கூட நிலைத்திருக்கிற அனுபவங்கள், ஏதோ கொஞ்ச நாள் இருக்கிறது, கொஞ்ச நாள் போகிறது, இங்கே கொஞ்ச நாள் போகிறது, அங்கே இல்லை இல்லை. அவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னால், என்னில் நிலைத்திருங்கள், நானும் என்ன செய்வேன். எப்போ அவர் நம்மிலே நிலைத்திருக்கிறாரா, நாம் அவரிலே நிலைத்திருக்கிற போது அவர் நம்மிலே நிலைத்திருக்கிறார். அவர் நிலைத்திருக்கிற போது என்ன நடக்கிறதா, நம்முடைய வாழ்வு கனியுள்ள வாழ்வாய் மாறுகிறது. எல்லா ஆசீர்வாதமாய் மாறும், எல்லாம் கனி கொடுக்கிற, எல்லாம் ஒரு பெரிய ஒரு பெரிய ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்கிறதாய் மாறுகிறது. எப்போ? நீங்கள் தேவனிலே நிலைத்திருக்கிற போது. அவர் சொன்னார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருக்கணும். ரெண்டாவது இங்க சொல்லுகிறார், தேவனில் நிலைத்திருங்கள், நானும் உங்களிலே நிலைத்திருப்பேன். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். அதே நம்ம நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கிற போது இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு கனிதரும் நல்ல திராட்சை செடியா. யோசேப்பு எப்படி கனி தருகிற ஒரு நல்ல திராட்சை செடியாய் மாறி போனான்னு சொன்னா, தேவனிலே நிலைத்திருக்கிறான். எத்தனை பாடுகள் வரட்டும், எத்தனை போராட்டங்கள் வரட்டும், தேவனிலே நிலைத்திருந்தான். தேவன் என்ன செய்தாரா? அவனில் நிலைத்திருந்தான், அவனோடு கூட இருந்தார். அதே முப்பத்தி ஒன்பது மூன்று அப்படி சொல்லுகிறது, தேவன் அவனோடு கூட இருந்தபடினாலே. பாருங்க, அவன் செய்கிறதெல்லாவற்றையும் வாய்க்க பண்ணாராம். தேவன் கூட இருந்தா என்ன செய்வாரு? எப்போ கனி உண்டாகிறது, எப்போ அந்த ஆசீர்வாதம் உண்டாகிறது, கூட இருந்தா அவர் என்ன செய்வாரா? நம்ம செய்கிறதை எல்லாம் ஆசீர்வதிப்பார்.